ஹலோ காய்ஸ், இங்க ஒரு அப்பா அம்மா அவங்க பெத்த குழந்தையவே ஒரு குப்பை தொட்டியில தூக்கி போட்டுட்டு திரும்பி பார்க்காம அப்படியே போயிடுறாங்க. அந்த பச்சை குழந்தைக்கு அங்க என்ன நடக்குதுன்னே தெரியல காய்ஸ். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தூரமா ஒருத்தர் எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காரு. அட கொடுமையே, என்னடா உலகம் இது, ஒரு குழந்தைய யாராச்சும் குப்பை தொட்டியில போட்டு போவாங்களா, அதுவும் கொட்டுற மழையில அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே அந்த குழந்தைய வந்து தூக்குறாரு. அதை தூக்கி அப்படியே மெதுவா தடவி கொடுத்துட்டு மழையில நனையாம பத்திரமா முதுகுல வச்சு தன்னோட வீட்டுக்கு கொண்டு போறாரு. இந்த பச்சை குழந்தைய போடுறதுக்கு அவங்களுக்கு எப்படிதான் மனசு வந்துச்சோ ச்சே அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த குழந்தைக்காக சமைக்கிறதுக்கு கிச்சன் போறாரு. அந்த குட்டி குழந்தைக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து பக்குவமா சமைக்கவும் ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே மெதுவா வெளியே வந்து எட்டி பார்க்குறாரு, யாராவது தேடி வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்க யாருமே வரல காய்ஸ். அவருக்கு ச்சே, அவங்க அப்பா அம்மா என்ன இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் குட்டி குழந்தை போய் பார்க்குறாரு. அது அழகா தூங்கிக்கிட்டு இருக்கு. அதை தூக்கி உட்கார வச்சு சாப்பாடும் கொடுக்குறாரு நம்ம ஹீரோ. நம்ம ஹீரோவுக்கு ரொம்ப தங்கமான மனசுங்க. அந்த குழந்தைய தன்னோட சொந்த குழந்தையவே வளர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம குட்டி குழந்தையும் வெளியே வந்து பட்டாம்பூச்சி கூட விளையாடவும் ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அந்த குட்டி குழந்தைக்கு தன்னோட அப்பா அம்மா மட்டும் மறக்கவே இல்லை காய்ஸ். அப்படியே விளையாண்டுக்கிட்டே வெளியவும் வந்துடுறான். அந்த பக்கம் திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவும் அம்மாவும் தங்கச்சி பாப்பாவோட வராங்க. பாப்பா அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறா.
அவனும் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து காலை பிடிக்கிறான். அவன் எட்டி உதச்சிட்டு சீ போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான்.
குழந்தைகிட்ட போய் இப்படி நடந்துக்கிறானே, சீ இவெல்லாம் ஒரு அப்பனா அப்படின்னு சொல்லி நமக்கே அவன் மேல கோவம் வருது காய்ஸ். அந்த குட்டி குழந்தை வேதனை தாங்க முடியாம அழுக ஆரம்பிச்சிடுச்சு. அப்ப நம்ம ஹீரோ அந்த குழந்தையோட வளர்ப்பு அப்பா அங்கே வந்துடுறாங்க. நீ கவலைப்படாத, உன் கூட நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கும் கூட்டி போயிடுறாரு. இப்போதான் நமக்கு தெரியுது அந்த அம்மா அந்த குட்டி பையனோட சொந்த அம்மா கிடையாது, சித்தி. அவங்க அம்மா இறந்துட்டாங்க காய்ஸ். அது ரெண்டாம் தரத்தோட குழந்தை. இப்ப நம்ம ஹீரோ கதவை பூட்டிட்டு உள்ள வராரு. நம்ம பையனுக்காக நம்ம உழைக்கணும், இவனை ஒரு வசதியான வாழ்க்கை வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அது மட்டும் இல்ல காய்ஸ், அந்த பையனுக்காக அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்க ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம குழந்தைய எப்படியாச்சும் நல்லா படிக்க வச்சு ஒரு டாக்டர் ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லி கட்டட வேலையெல்லாம் பார்த்து ஃபுட் டெலிவரியும் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு நம்ம ஹீரோ. கொட்டுற மழையில ஃபுட் டெலிவரி பண்ணி நம்ம குட்டி குழந்தைக்காக நம்ம ஹீரோ காசு நிறைய சேர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி சேர்த்த காசை சந்தோஷமா எடுத்துக்கிட்டு ஒரு பேக்ல பார்க்க வராரு நம்ம குட்டி குழந்தைய. அப்பதான் காய்ஸ் இவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கு. அந்த குட்டி குழந்தைய குப்பை தொட்டியில தூக்கி போட்டுச்சுங்கல்ல, அதுல ரெண்டுமே அந்த குழந்தைய அதுக்கு தெரியாம தூக்கிட்டு போக வந்திருக்காங்க காய்ஸ். அதில் பார்த்தாலே நமக்கே கோவமா இருக்கு, என்ன காரணம்னே தெரியல. அதை பார்த்த ஹீரோ கண் கலங்கி அந்த இடத்துலயே நின்னுட்டாரு காய்ஸ். அந்த நேரத்துல அவருக்கு என்ன பண்றதுன்னே புரியல காய்ஸ். அப்படியே மனசு கலங்கி போய் வந்த வழியவே திரும்பி போயிட்டாரு.